அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மூமின்களே, இன்னைக்குள்ள வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், திருமறை குரானில் அதிக சிறப்பு நிறைந்த அதிக மகத்துவம் நிறைந்த ஒரு சூறாவை பற்றி தான். இந்த ஒரு சூறாவை நீங்கள் வெறும் 3 தடவை ஓதினால் போதும். அது ஃபஜருக்கு பின்னதாகவும் ஓதலாம், அல்லது இஷா மஹரிப்புடைய இடையிலும் உங்களுக்கு ஓதலாம். இந்த சூறாவை கணவனுக்கு வேண்டி மனைவி ஓதலாம், அதே போல் பிள்ளைகளுக்கு வேண்டி ஒரு உம்மாவும் ஓதலாம். இந்த சூறா ஓதுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொக்கிஷமான சிறப்புகளை தெரிந்தால் இந்த சூறா ஒரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஓதாமல் நீங்க இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அற்புதங்கள் நிறைந்த ஆச்சரியங்களை கொண்டு தரக்கூடிய மகத்தான சக்தி மிகுந்த சூறாவாகும். அன்பார்ந்த மூமின்களே, நாம் ஒவ்வொருவருமே நமது வாழ்க்கையில் ஒரு நாள் எவ்வளவு நேரம் நாம் வீண் செய்கிறோம், நஷ்டப்படுத்துகிறோம். அந்த நேரத்தில் ஒரு 5 நிமிடம் நீங்கள் இந்த சூறாவிற்கு வேண்டி செலவு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதங்களை பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இருட்டில் இருக்கக்கூடிய நமது வாழ்க்கையை வெளிச்சமாக்கி தரக்கூடிய சூறாவாகும் இது. இந்த சூறாவை ஒரு தடவை நீங்க ஓதும் போதே உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்கின்ற ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் உங்களுக்கு தப்பிக்க முடியும். நாம் இந்த உலகில் பிறந்து மரணத்தை சந்திப்பதற்கு முன்னதாக நமக்கு என்னெல்லாம் ஆபத்து வருமோ, என்னெல்லாம் விபத்துகள் வருமோ, என்னெல்லாம் அருட்கொடைகளை இறைவன் தர இருக்கின்றானோ அது எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா முதலிலேயே தீர்மானம் செய்கிறான். அதனாலேயே இறைவன் நமக்கு வேதனையை தீர்மானம் செய்திருந்தால், நமக்கு ஆபத்துகளையும் முசீபத்துகளையும் எழுதியிருந்தால், கடுமையான நோய்களை நமக்கு இறைவன் எழுதியிருந்தால், இந்த சூறாவை நாம் எல்லா நாட்களும் ஒரு தடவை ஓதுவதோடு அல்லாஹு தாலா அந்த ஒரு விதியை நமக்கு வேண்டி மாற்றி எழுதுகிறான். நமக்கு வர இருக்கின்ற ஆபத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் வேதனையிலிருந்தும் இறைவன் நம்மை பாதுகாப்பான். அதற்கு நாம் இந்த ஒரு சூறாவை ஒரு தடவை ஓதினால் போதும். இனி இந்த சக்தி மிகுந்த சூறாவை நீங்கள் 3 தடவை ஓதினால் துனியாவிலும் செல்ல இருக்கிற ஆகிரத்திலும் வெற்றி அடைந்தவர்களாகி விடுகிறீங்க. வருமானத்தில் பணத்தில் சிரமத்தை எதிர்கொள்ளக்கூடிய வீடுகளில் இந்த சூறாவை ஓதினால் அவர்களுக்கு அதன் பின்னர் வருமானத்திலும் பணத்திலும் சம்பாத்தியத்திலும் எந்த சிரமமும் இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். அதன் பின்னர் அவர்களுக்கு இந்த முசீபத் என்பது ஏற்படாது, தரித்திரம் என்பது வராது. பணத்துடைய விஷயத்தில் மரணம் வரை அவர்களுக்கு வேதனை என்பது வராது. கடன் சுமை இருக்கக்கூடியவர்களின் கடன் என்பது ஒரு பனியை போல அப்படியே அந்த கடன் உருகிவிடும்.
அதே போல நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுகிறீங்களோ, சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையாக இருந்தால், சொந்தமாக ஒரு வாகனம் எனக்கு வாங்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தால், இந்த துனியாவில் என்னெல்லாம் ஆசை இருக்கிறதோ அதை எல்லாமே நிறைவேறி கிடைக்க நமது கையில் பணம் என்பது வேண்டும். அப்போ இந்த சூறாவை நீங்கள் 3 தடவை ஓதுவதோடு உங்கள் ஆசை நிறைவேறும். அதற்கு கூடவே உங்களுடைய கைகளில் பணம் வந்து சேரும். பணத்துடைய விஷயத்தில் எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. நீங்கள் ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு பொருளையும் உங்களுக்கு வாங்க முடியும். ஆனால் அது ஹலாலான ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். ஹராமான ஒரு காரியத்திற்கு வேண்டி அந்த பணத்தை நீங்கள் செலவு செய்தால் அதன் பின்னர் அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தருவது தரித்திரமாக இருக்கும். இந்த ஒரு சூறாவை எந்த ஒரு அடியானாவது எல்லா நாட்களும் 3 தடவை ஓதினால் நீங்கள் தப்பித்து விட்டீங்க, நீங்கள் வெற்றியடைந்தவர்களாகிவிட்டீங்க. உங்களது வீட்டில் யாராவது ஒரு நபர் ஓதினாலும் அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் வெற்றியடைந்தவர்களாகி விடுகிறார்கள். இந்த சூறாவை ஓதுகின்ற அந்த வீடுகளில் அல்லாஹு தாலா கடுமையான நோய்களை தரமாட்டான். மனிதனை அதிக அளவில் துன்புறுத்தக்கூடிய, வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த நோய் என்பது. அல்லாஹு தாலா அந்த நோயை அந்த வீட்டில் உள்ள யாருக்குமே கொடுக்க மாட்டான். அந்த வீட்டில் உள்ள எல்லாவரையும் அந்த ஒரு கடுமையான நோய்களிலிருந்து பாதுகாத்து விடுவான். இந்த சூறாவை 3 தடவை ஓதக்கூடிய அந்த அடியானையும் அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் குடும்பத்தினரையும் அல்லாஹு தாலா சிஹிரிலிருந்தும் செய்வினையிலிருந்தும் பொறாமையிலிருந்தும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் ஏமாற்றுவதிலிருந்தும் இறைவன் பாதுகாத்து விடுவான். இனி மோமின்களே, இந்த சூறாவை எல்லா நாட்களும் 3 தடவை நீங்கள் ஓதும் போது உங்களுடைய மனதில் என்னெல்லாம் ஒரு ஆசை இருக்கிறதோ, என்னெல்லாம் ஒரு கனவு இருக்கிறதோ, என்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, அதையெல்லாம் இறைவனிடத்தில் நீங்கள் கூறும்போது அந்த ஒரு ஹாஜத்து, அந்த ஆசை, அந்த எதிர்பார்ப்பு என்பது உங்களுக்கு நிறைவேறி கிடைக்கும். இந்த சூறாவை 3 தடவைன்னு கிடையாது, ஒரு தடவை ஓதும் போதே உங்களுடைய ஆசையை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். ஆனால் 3 தடவை ஓதுவது என்பது ஹயரானதாகும், சிறந்ததாகும். இந்த சூறாவை தினமும் 3 தடவை ஓதும் போதே உங்களுடைய அனைத்து காரியத்திலும் பரக்கத் என்பது ஏற்படும். அதனாலே உங்களுடைய வாழ்க்கையில் அதிக சந்தோஷம் என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷத்தின், ஆனந்தத்தின், மகிழ்ச்சியின் நேரமாக இருக்கும். டென்ஷன் என்பது விலகி கிடைக்கும். இன்னும் நாம் ஒவ்வொரு துறையிலும், நாம் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் நாம் வெற்றி என்பதை ஆசைப்படுகின்றோம். தோல்வி என்பதை யாருமே ஆசைப்படுவது கிடையாது. அப்போ இந்த சூறாவை 3 தடவை ஓதுவதோடு உங்களுடைய அனைத்து விஷயத்திலும் அல்லாஹு தாலா வெற்றியை ஏற்படுத்தி தருவான். நமது இந்த துனியா வாழ்க்கை என்பது மிக மிக குறைவான நேரமே உள்ளது என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாகும். ஆனால் அதைவிட எவ்வளவோ நேரம் அதிகமாக நாம் கபரில் இருக்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்கும்.
எத்தனையோ வருடங்களுக்கு முன்னதாக மரணமடைந்தவர்கள் உண்டு. அவரெல்லாம் இப்பொழுதும் கபரில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு வாழ்ந்தது எப்படி பார்த்தாலும் ஒரு 70 வருடமாக இருக்கலாம் அல்லது 80 வருடமாக இருக்கலாம். அதே போலவே எவ்வளவோ பேர் 60 70 வருடங்களில் மரணித்தவர்கள் உண்டு. அவர்களுடைய கணக்கு பார்த்தால் அவர்கள் கபரில் இருந்த வருடங்களின் கணக்கு 500 வருடங்களாக இருக்கலாம், 1000 வருடங்களாக இருக்கலாம். குறைந்த வருடங்கள் தான் அவர்கள் இந்த துனியாவில் இருந்தது. அப்போ நமது கபர் வாழ்க்கை என்பது நமது துனியா வாழ்க்கையை விட அதிகமாக இருக்கும். அதே போலவே நமது மறுமை வாழ்க்கை என்பது எந்த ஒரு எல்லை இல்லாத ஒரு வாழ்க்கையாகும். அங்கு மரணம் என்பது கிடையாது. கடைசி இல்லாத ஒரு வாழ்க்கையாகும் நமது ஆகிரத்து என்பது. அப்போ நாம் மரணம் என்பதை சுவைக்கும் போது கபரில் தனியாக இருக்க வேண்டும். இந்த துனியாவில் நமது பக்கத்தில் நமது தாயுண்டு, தந்தையுண்டு, கணவனுண்டு, மனைவி உண்டு, பிள்ளைகள் உண்டு, சகோதரர்கள் உண்டு. அதே நேரத்தில் கபரை சென்றடையும் போது அங்கு நாம் தனியாக இருக்க வேண்டிய ஒரு நிலை, யாரும் கிடையாது. அதே நேரத்தில் எல்லா நாட்களும் இந்த சூறாவை 3 தடவை ஓதக்கூடிய ஒரு அடியானாக நீங்க இருந்தால் கபரில் உங்களுக்கு நண்பனாக இந்த சூரா உங்கள் பக்கத்தில் இருக்கும். இந்த சூரா உங்களுக்கு ஒரு நண்பனாக உங்கள் அருகில் இருக்கும் என்று மகான்கள் நமக்கு கற்றுத்தருகிறாங்க. இந்த சூறாவை எல்லா நாட்களும் 3 தடவை நீங்கள் ஓதும் போது உங்களுடைய பக்கத்தில் சுத்தமாக ஒரு கப் தண்ணீரை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்பு 3 தடவை ஓதிவிட்டு இஷ்ஃபி என்று கூறி அந்த தண்ணீரில் ஊதிக்கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு பாத்திரத்திலோ எடுத்துக்கொள்ளலாம். அதன் பின்பு 3 தடவை ஓதி இஷ்ஃபி என்று கூறி அதில் ஊதிய அந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே குடிக்க கொடுங்கள். அப்படியானால் இந்த சிறப்புகள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த சூறாவை ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு வேண்டி, கணவனுக்கு நல்ல வேலை கிடைக்க, கணவனின் சம்பளம் உயர்வடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட, உயர்ந்த நிலையை அடைய, கணவனின் கடன்கள் அடைய, பரக்கத்து கிடைக்க இந்த சூறாவை 3 தடவை ஓதி இறைவனிடத்தில் துவா செய்யலாம். அதே போலவே பிள்ளைகளுடைய காரியங்கள் சரிவர, பிள்ளைகள் உயர்ந்த நிலையை அடைய, பிள்ளைகளுக்கு வேண்டியும் எந்த ஒரு உம்மாவும் 3 தடவை ஓதலாம். நமக்கு வேண்டியவர்களின் காரியத்திற்காக நாம் 3 தடவை ஓதி அவர்களுக்கு வேண்டி இறைவனிடத்தில் துவா செய்தால் நமது அந்த துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். நமது தேவையும் சரி, நமக்கு வேண்டியவர்களின் தேவையும் சரி நிறைவேறி கிடைக்கும். நாம் யாருக்கு வேண்டி துவா செய்தோமோ அவர்களுடைய வேதனையை அல்லாஹு தாலா போக்கி கொடுப்பான். அவர்களுடைய தேவையை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான். இனி நாம் ஓத வேண்டிய அந்த சக்தி பெற்ற சூரா எதுனா திருமறை குரான்ல சூரத்துல் முல்க், அந்த மகத்தான சூரா சூரத்துல் முல்க். வாழ்க்கையில் வேலை சுமை அதிகமாக இருக்கக்கூடியவங்க ஒரு தடவையாவது இந்த சூறாவை ஓதாமல் நீங்க விட்டுவிடக்கூடாது. அல்லாஹு தாலா இந்த சூறாவை நமது வாழ்க்கையில் ஓதுவதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. அதனால் இந்த துனியாவிலும் நாம் செல்ல இருக்கின்ற ஆகிரத்திலும் இறைவன் நமக்கு வெற்றியை தந்து அருள் புரிவானாக. இன்னும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.